Peralai YouTube Rooters ஒருங்கிணைக்கும் பெரியார் எனும் பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம். திராவிட முன்னேற்றக் கழக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி, ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி, மைனர் யூடியூப் ரூட்டஸ் மில்டன் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். வருகிற ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திமுகவிலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கடலூர் Ila Pugazhendhi அவர்கள் இருந்திருக்கார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இப்போ அண்மையில பாத்தீங்கன்னா Udhayanidhi Stalin அவர்கள் எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசும்போது அமித்ஷாவின் கதவை தட்டுபவர், கள்ளத்தனமாக போய் அவர் கூட கூட்டணி வைத்து வருபவர் அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது அமித்ஷா வீட்டு கதவை தட்டுவதில் என்ன பிரச்சனை, அவர் ஒரு உள்துறை அமைச்சர், மக்களுடைய நலனுக்காக அவருடைய கதவை தட்டுறது அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? திரும்ப திரும்ப எடப்பாடி அமித்ஷாவோட அடிமை அப்படின்னு சொல்லியே திமுக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்குது. இதனுடைய நோக்கம் என்ன?
அவருடைய நோக்கம் என்பதில்லை, எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் Udhayanidhi Stalin அவர்கள் சொல்றாங்கன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். தட்ட வேண்டிய நேரத்துல தட்டனா ஒரு உள்துறை அமைச்சர்கிட்ட இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இல்ல இந்த மாநிலத்தினுடைய ஏதோ ஒரு அமைச்சர் பொறுப்புல இருந்து போய் தட்டினா அது வேறு. நீ இந்த மாநிலத்தில் எதிர்கட்சி தலைவராக ஆனதற்கு பிறகு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாட்டு பிரச்சனையே மக்கள் பிரச்சனையே வெளியிலேயே போகாம பேசாம இங்க சுத்திக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் அங்க போய் அந்த கதவை தட்டிக்கிட்டு நின்னா எல்லாரும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அது இயற்கையான ஒண்ணு. அது கூட உனக்கு புரியல. எதுக்காக அவர் கேட்டார் தெரியுமா? திடீர்னு ஒரு நாள் யாரு நீங்க சொன்னீங்களா அந்த நபர், அந்த எடப்பாடின்றவர் டெல்லிக்கு ஓடுறாரு. என்ன மிரட்டல், அங்கிருந்து போன் வந்து அலறி அடிச்சுன்னு உழுந்து ஓடனா எதுக்கு? இவரும் இவரை சுற்றி இருக்கக்கூடியவர் மீது வழக்கு, எல்லா வகையிலும் நாலாயிரம் ஐயாயிரம் கோடியில மாட்டிக்கிட்டு அதுலயும் கொஞ்சம் கமிஷன்ஸ் வந்து பிஜேபிக்காரன் ஆர் எஸ் எஸ் காரனுக்கு எடுத்து வச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்த எடப்பாடி ஒரே ஓட்டம் ஓடும்போது என்ன திடீர்னு காணாம போயிட்டாருன்னு பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்விக்கு யாரா இருந்தாலும் பதில் சொல்லட்டும். நீ நேரா அமித்ஷாவை தானே பார்க்க போற, நேரா ஏர்போர்ட்ல இருந்து அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி ஒரு மினிஸ்டர் போய் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஏன் ரெண்டு மூணு கார் மாறி மாறி போனேன்? இந்த கார்ல போய் அங்கே இறங்கி, அந்த கார்ல போய் இங்கே இறங்கி, இந்த கார்ல போய் இங்க இறங்கி, ரெண்டு மூணு கார் மாறி அமித்ஷா வீட்டுக்கு போறேன். அதுவே முதல் கேள்வி. எதுக்கு அப்படி செய்யணும்? அப்ப இதுல என்ன மறைவு? ஏன் ஏமாத்திக்கிட்டு திரியிற அப்படின்ற கேள்வியெல்லாம் வருது. போன் இல்லை, போயிட்டு உட்காந்துன்னு கிடந்த உள்ள கூப்பிட்டாங்க. என்ன நடந்ததுன்னு நம்ம வெளியில இருக்கிறவங்க நம்ம கற்பனையில் யூகத்துல சொல்ல வேணாம். ஆனா இவர் வெளில வந்தார். வெளில வந்தோன்னு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா?
கூட்டணியெல்லாம் நாங்க ஒன்றும் பேசல, நான் உள்துறை அமைச்சரை நான் மாநிலத்துக்காக பேசினேன், மாநிலத்துக்காக பேசினாராம் இவரு சொல்லிட்டு போனார். அடுத்த ஆஃப் அன் ஹவர்ல மிஸ்டர் அமித்ஷா வெளியில வர்றாரு. அமித்ஷா வெளியில வந்து என்ன பண்ணாரு? அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது, நாங்க கூட்டணி தான் நிற்க போறோம், வந்தாரு பேசிட்டோம் சொல்லிட்டு அவர் போட்டார். இதில் யார் பொய் சொல்றா? இதுல யார் சொல்றது உண்மை? ஏன் இப்படி நாடகம்? ஏன் இப்படி நடிப்பு? இந்த கேள்விதான் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் தம்பி Udhayanidhi Stalin ஸ்ட்ராங்கா கேட்கிறார், சென்டர் பாயிண்டா அடிக்கிறார். ஏன் நீ அங்க நடிச்சிட்டு வந்த? அவரு ஒண்ணு சொல்றாரு, நீ ஒண்ணு சொல்ற. சரி, அதற்கு பிறகும் உன்னுடைய செயல்கள் எப்படி இருந்தன? என்ன இந்த மாநிலத்திற்கு நன்மைகள் செய்யக்கூடிய நிலையில் ஏதாவது இருந்தியா? நான் தயவு செய்து சொல்லுங்க பார்ப்போம். உள்துறை அமைச்சர் அந்த அமித்ஷா இவங்களுடைய யோகிதை எப்படி வச்சிருக்காரு பாருங்க. மரியாதை அவ்வளவுதான் உனக்கு, எடப்பாடிக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னும் கேட்டீங்கன்னா நான் விளையாட்டுக்கு சொல்லல, ஒரு ஒரு மாசம் திடீர்னு ஒரு நாள் ஏதாவது ஒரு ஊர்ல போய் ஒரு கார்ல இறங்கி அவர் பாட்டு நடந்து போனாருன்னா யாருமே பார்த்து கூட பேச மாட்டாங்க. அது அதாவது அந்த இவரு மாதிரி இருக்குதுங்க, அந்த ஆள் தானே இவரு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர உன்னை அடையாளம் கூட தெரியாத அளவுக்கு உன் யோக்கியதையும் உன் லட்சணமும் இருக்கு. உனக்கு அமித்ஷா அங்கேருந்து கூட்டணி பேச வந்துட்டு என்ன மரியாதை தந்த? அதெல்லாம் சொல்லி பாருங்க. வந்தவர் என்ன பண்ணாரு தெரியுமா? இவனுங்கெல்லாம் ஒரு இடத்துல இவங்களெல்லாம் உட்கார சொல்லிட்டு டக்குன்னு காணாம போயிட்டாரு. என்னங்க ஏர்போர்ட்ல இருந்து வந்தவர் எங்க போனார்? துக்ளக் குருமூர்த்தி வீட்டுக்கு போயிட்டாரு மிஸ்டர் அமித்ஷா. தெரிஞ்சுக்க எடப்பாடி, இதெல்லாம் தான் உனக்கு மூஞ்சில அடிக்கிறது. உன்னை கேவலப்படுத்துறாங்கல்ல, அதை அசிங்கப்படுத்துறாங்க. உன்னை சிக் போய நீ ஒரு ஆளான்ற மாதிரி இருக்குன்றதுனால தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். அதுக்கு ஒழுங்கா எங்க தம்பி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு பார்ப்போம். அமித்ஷா அங்க போய் ஒரு மணி நேரம் குருமூர்த்தி கூட உருட்டுறாரு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய ரகசிய தலைவராக, மாற்றுத் தலைவராக இருப்பது mister Gurumurthy. That means R S S. R S S முழுமையான கொள்கைவாதியான குருமூர்த்தியை அமித்ஷா போய் பார்த்து ஒரு மணி நேரம் பேசி அப்புறம் கூட்டணி பேச வராராம் பிஜேபி கூட்டணி இவங்க கிட்ட. எதுக்காக அதையும் முடிக்காம அதையும் போய் சேர்ந்தாங்க? எதுக்காக சொல்றோம்னா, இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் எல்லாருடைய கவனத்திலும் படுகிறது, எல்லாரும் பார்க்கிறோம். அப்படி பார்க்கறதுனால அந்த கேள்வி கேட்கறது தப்பே கிடையாது. அவர் கேட்டது கரெக்ட். இன்னும் கூட ஸ்ட்ராங்காக அதிகமாக அவர் கேட்பார், அதையும் நீங்கள் பார்ப்பீர்கள்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, மத்திய அரசு கூட இணக்கமா இருந்தா மட்டும்தான் நமக்கான விஷயங்கள் கிடைக்கும், நம்ம கேட்டு பெறுவதை வந்து கொடுப்பாங்க அப்படின்றத விஷயத்த சொல்றாரு. ஏன் வந்து திமுக வந்து தொடர்ந்து முரண்பாடோடய செயல்படுது? ஆஹ் ஒரு கட்டத்துல இணக்கமா போனதா என்ன அப்படிங்கிற கேள்வி தானே முன்வைக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது எவ்வளவு பெரிய தவறான செயல்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு மூடத்தனம் மட்டுமல்ல, அதன் உள்ள இருக்கிற ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிக மிக இழிவாக, மிக மிக தரக்குறைவாக கூட அதை நம்ம சொல்லலாம். நம்ம அதை பத்தி விமர்சனம் பண்ண விருப்பப்படலை. தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய செயல்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது நாமல் துணையாக இருப்போம். ஆனால் அவர்கள் கொண்டு வருகிற சட்டங்களும் திட்டங்களின் மூலமாக நம்முடைய மாநிலம் பாதிக்கப்படும் போது, இல்ல பொதுவாகவே மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்ற எதிர்த்துதான் ஆகணும். நீ போய் கையெழுத்து போட்டு வருவ. மூணு வேளாண்மை சட்டங்களை இந்தியாவுல ஒரு வருஷம் போராடினாங்க, நானூறு பேருக்கு மேல இறந்தாங்க. எல்லா இடத்திலும் விவசாயிகள் கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த சட்டத்துக்கு கையெழுத்த போட்ட எடப்பாடி கூட்டம். அதான் நாங்க அப்படியே ரகசியம் அப்படியே அவங்களுக்கு ஒத்துட்டு போயிட்டோம். அப்பதான் நாட்டுக்கு நல்லது. எதியா நாட்டுக்கு நல்லது? இந்த மூணு வேளாண்மை சட்டமா நல்லது? மூணு வேளாண்மை சட்டத்தின் சுருக்கம் என்ன தெரியுமா? அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன். கார்பரேட் கம்பெனிகள் நிலத்தை எடுத்துக்கொள்ளும். கார்பரேட் கம்பெனிகளுக்கு நீ அவங்க சொல்வதை விதைக்க வேண்டும், விளைவிக்க வேண்டும், பிறகு அவர்களுக்கே நீ விற்க வேண்டும். உன் சொந்த நிலத்துல நீ ஒரு குத்தகைதாரர் மாதிரி ஒண்ணு ஆக்கிறதா மூணு கார்பரேஷன் சட்டம். அந்த க இது கார்பரேட் கம்பெனிகளினுடைய வேளாண்மை சட்டம், மூணு சட்டம். அந்த மூணு வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து இந்தியாவை கொதிச்சு இது பண்றாங்க. கையெழுத்து போட்டு சிரிச்சுன்னு வர குடியுரிமை சட்டத்துக்கு கையை தூக்கிட்டு வரிய வெக்கமா இல்ல? இந்த நாட்டில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், ஏன் ஈழத்தமிழர்கள் எல்லாருடைய வாழ்வின் ஆதாரங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு குடியுரிமை சட்டத்தை திட்டம் போட்டு கொண்டு வராங்க டெல்லியில. அதுக்கும் கையெழுத்து போட்டு வர எடப்பாடி. இந்த எடப்பாடி எடப்பாடியை சேர்ந்தவர்கள் எதுவுமே பேசுவதை யாரும் இந்த நாட்டில் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு ஒத்து போனாதான் இவங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க உனக்கு? உன்னுடைய ஆட்சி காலத்துல யூனியன் கவர்மெண்ட் என்ன இந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்சது சொல்லு பார்ப்போம், பெருசா என்ன கீழ்ச்சின்னு சொல்லு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் அடிமைகளாக வைத்திருந்தார்கள். அவர்கள் தன்னுடைய எடுபிடியாக எடப்பாடியை பயன்படுத்தினார்கள். இவங்க கிட்ட இருக்கிற கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களின் உழைப்பை உறிஞ்சி எடுத்து தன்னை வளர்த்து கொள்வதற்காக பிஜேபி பிளான் பண்ணது எடப்பாடிக்கு தெரிஞ்சே கை கட்டிக்கிட்டு போய் நின்ன. அதனால்தான் உண்மையான பழைய அதிமுக காரர்கள்லாம் எடப்பாடி பிடிக்கலன்னு சொல்லி பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்கணும்.
இப்போ அடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் nainar nagendran அவர்களும் ஒரு சேர சொல்ற கருத்து என்னன்னா, திமுக வந்தா பாஜக கூட கூட்டி வச்சு கூட்டணி வச்சது, nainar nagendran இன்னும் ஒரு எல்லைக்கு போய் இதே காவி கூட்டத்தோட தான் நீங்க வந்துட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சிருந்தீங்க, அப்பெல்லாம் ஒண்ணு தெரியலையா அப்படின்ற மாதிரி கேள்வியை வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறது? திமுகவும் கூட்டணி வச்சிருக்காங்க, இப்ப அதிமுக வச்ச மட்டும் தப்பா அப்படிங்கிற கேள்வி தானே உண்டு பண்ணுது. அதிமுக விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை எங்கிருந்து வருது?
முதல்ல அதாவது அதிமுக கேட்ட nainar nagendran முதல்ல அரசியல்னா என்னன்னு தெரியணும். ஒரு அரசியல்ல இருந்துகிட்டு மக்களுக்காக சமூகத்திற்காக வாழ வைப்பதற்காக செயல்படுவதுதான் அரசியல் கட்சி. அதனுடைய கொள்கைகளின் மூலமாக அதை நிறைவேற்றுகின்ற அறிவுபூர்வமான செயல்களில் தான் இருக்குது அதனுடைய வளமையும் சிறப்பும். இன்னைக்கும் திராவிட இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து ஆண்டுகளாக centre of the attraction politics, தமிழ்நாட்டு அரசியலின் மைய எதுன்னா திமுக தான். திமுகவை எதிர்ப்பார்கள், திமுகவை ஆதரிப்பார்கள். அப்படி திமுக என்பதுதான் சென்டர். இப்படி வச்சுக்கிட்டு வரணும் என்ன காரணம் தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கணும் nainar nagendran. எங்க தலைவர் எப்படி தெரியுமா, நிபந்தனைகளை போட்டார், விதிகளை போட்டார், இதுக்குள்ளதான் நீ ஆட்சி நடத்தணும், அந்த நிபந்தனைகளை மீறினா நாங்கள் உடனே எங்கள் ஆதரவை வாபஸ் வாங்கிக் கொள்வோம்னு கையெழுத்தை வாங்கிக்கிட்டு வாஜ்பாய் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணார். அப்பெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஐந்து நிபந்தனைகள் போட்டாங்க சார்.
என்னென்ன நிபந்தனைகள் சார்?
தமிழ் மொழி பிரச்சனை, மொழி தமிழ் மொழிக்கு தாய் மாநில க கல்வியில கல்வித்துறையில் தலையிடக்கூடாது, இருமொழி கொள்கையில, அது நம்பர் ஒன், அதுதான் முக்கியமானது. மொழி கொள்கையில நீங்க வந்து வேறு பிரச்சனை எல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சரின்னு சொல்லிக்கிட்டாங்க. அதை போல மத பிரச்சனைகள், மதவாத சங்கங்களை, மத நல்லிணக்கம், மத சார்பற்ற அரசு நடைபெற வேண்டும்னாங்க, அதுக்கும் கையெழுத்து போட்டுக்கிட்டாங்க. இப்படி தீவிரவாதிகளாக இருந்தவர்களே மடக்கி ஒடுக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல இந்திய மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு கையெழுத்தை வாங்கியது முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த நிபந்தனைகளை எல்லாம் ஒத்துக்கிட்டது காரணமா தான் இன்னும் கூட கேட்டா சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தையே அப்ப கொண்டு வந்தாங்க. அதன் உள்ள வந்து அறிவிச்சாங்க, ராமர் பாலம் ராமர் பாலம் சொல்றதெல்லாம் இருக்குதுடா, அதெல்லாம் உங்க கதையில இருக்கு, உண்மையில கிடையாதுன்னு அப்பயே கொண்டு வந்து காட்டிய சாதனையை கலைஞர் செய்தார். அதனாலதான் தலைவர் ஒண்ணு சொன்னார் தெரியுமா, nainar nagendran, நீயும் உன் கட்சியும் உன் எடப்பாடியும் நீங்களும் பேசுறீங்களா, அசிங்கமா இல்ல? nainar nagendran இங்க இருந்து அங்க ஜம்ப் ஆகி போய் காவியை பூசிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நிக்கிறாரு. அவருக்கே தலைகுனிவா இருக்கும். ஏன்னா அவருக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கும்ல. அந்த மனசாட்சியை தொட்டு பார்த்தா பிஜேபி யாராவது மனுஷன் ஆதரிப்பானா? எதுக்காக இதை சொல்றோம்னா, இன்னைக்கும் அந்த பிஜேபி பிஜேபியினுடைய செயல்கள் எது எப்படி போய்கிட்டு இருந்தாலும் மிக மோசமாக தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிராகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அதை திமுக எதிர்த்து தான் தீரும். அன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அழகா சொன்னார், good man but bad party. India முழுக்கும் ரவுண்ட் அடிச்சது தெரியுமா, பஞ்ச் டைலாக் மாதிரி சொன்னாரு. யாரு? Vajpayee. Vajpayee is a good man but is in bad party. அந்த வார்த்தையை சொன்னார் பாரு, அதுதான் என் முத்தமிழறிஞர் கலைஞர், திராவிட பேரியக்கத்தின் மாபெரும் தலைவர். தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. பிஜேபியே போய் மதவெறி கட்சி அங்க உட்கார்ந்தா கூட அதையும் நாங்க அரெஸ்ட் பண்ணி எங்க மக்களை காப்பாற்றுவோம் என்பதை சாதித்து காட்டிய நிலைதான் அந்த கூட்டணியின் மூலமாக திமுக திராவிட இயக்கம் அடைஞ்ச பெருமை. அதை முதல்ல புரிஞ்சு, உங்களை மாதிரி காலை புடிச்சுக்கிட்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் கையை தூக்கிட்டு கை தட்டிக்கிட்டு கை கட்டிக்கிட்டு பின்னால ஓடுற வேலைலாம் கிடையாது. சொல்லுவதை செய்யணும். நாங்க உத்தரவு போட்டோம், அதுதான் எங்கள் கூட்டணியின் சிறப்பு.
இப்போ தமிழ்நாடு முழுக்க திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பிரச்சார திட்டம் முன்னெடுக்கப்பட்டு இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கானோர் வந்து கட்சியில சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. இப்ப குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துல இவ்வளவு லட்சம் பேர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா? முதல்ல அந்த பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்க?
மண், மொழி, மானம், இது மூன்றையும் சேர்த்து ஒருங்கிணையுங்கள். ஒன்றிணைவோம் தமிழ்நாடு. தமிழ்நாடே உன்னோடுன்னு எங்க தலைவர் பார்த்து நான் கூட சொன்னேன், தெரியுதுங்களா? ஒருங்கிணைப்பு தமிழ்நாடு என்பது தமிழ்நாடே உன்னோடு என்கின்ற அளவிற்கு நாங்களாம் களப்பணியாளர்கள். நானும் ஒரு பகுதியில அந்த பணியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நேரடியாக மக்களை சந்திக்கிறோம். நான் மயிலன் தொகுதியினுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் அந்த தொகுதி முழுக்கவும் சுத்திக்கிட்டே நடந்துகிட்டே இருக்கும்பொழுது உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க சார். தாய்மார்கள், சகோதரிகள் ரொம்ப ஆச்சரியப்படுவோம். வயசானவங்க ஓடி வந்து நம்ம போய் என்னம்மா இது இந்த உரிமை தொகை வருதா, எப்படிம்மா வருது எல்லாம் கேட்கும் பொழுது, ஐயோ எனக்கு வருதுங்க, நான் அதனால தாங்க நல்லா இருக்கேன் வாடுறேன். என் பேரை என் பேரனை கேளுங்க, அவனை கேட்டா காலையில எங்களுக்கு வீட்டுல கிடையாது, ஸ்கூல்ல போனா நான் டிஃபன் சாப்பிட்றேன் அப்படின்னு சிரிக்கிறான். இன்னொன்னு, அவங்க வீட்லயே இன்னொரு பொண்ணு காய்கறி எல்லாம் எடுத்துக்கிட்டு டவுனுக்கு போய் விற்குமா கிராமத்துல இருந்து, பஸ்ஸுக்கு டிக்கெட் இல்லாம ஃப்ரீயா போறேன். ஒரு ஒரு குடும்பத்திலையும் தந்தையாக, தனையனாக, அண்ணனாக, தம்பியாக, அனைவருக்கும் உறவாக இன்னைக்கு நம்முடைய முதல்வர் தலைவர், எங்கள் அன்பு தலைவர் அண்ணன் தளபதி இருக்கார். அதை நான் நேர்ல பாக்குறேன். அப்போ அந்த கூட்டிலிருந்து வரும்பொழுது கட்சியில வந்து யாரு சேர போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க வரோம் நாங்க வரோம்னு சொல்லிட்டு பெயரை கொடுத்து கையெழுத்து போடுவதை நானே வாங்கியிருக்கேன் ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட. அதனால வந்து இன்றைக்கு மிகப்பெரிய எழுச்சியை, ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறார் எங்களுடைய தலைவர் இந்த திட்டத்தின் மூலமாக. அதன் மூலமாக உழைப்பு, அந்த உழைப்பு தான் முக்கியம்.
வெறும் திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதால் மட்டுமே ஒரு கட்சிக்கு வந்து தொண்டர்கள் சேர்ந்துருவாங்களா? அந்த டவுட் எப்பயுமே இருந்துட்டே இருக்குது. இப்போ களத்துல வந்துட்டு அது எப்படி பிரதிபலிக்குதுன்னு பாக்குறீங்க?
எப்படி இப்ப நான் சொன்னேனே, ஒண்ணு வேணாம் சார். அதிமுக ஆட்சியில இந்த nainar nagendran Edappadi எல்லாம் இருக்கும்போது தான் ஒண்ணு செஞ்சாங்க, மினி கிளினிக்னு ஒண்ணு அறிவிச்சார். மினி கிளினிக்னு, மினி கிளினிக் அறிவிச்சுட்டு தமிழ்நாடு முழுது மினி கிளினிக் ஆரம்பிக்கிறார். ஆஹா ஓஹோன்னு எடப்பாடினாங்க. டாக்டர்ஸ் கிடையாது, நர்ஸுகள் கிடையாது, ஊழியர்கள் கிடையாது. எல்லா இடத்துலயும் mini clinic mini clinic board தான் இருந்தது. மக்கள் கடுமையா திட்டினாங்க, போனவங்க எல்லாம் ஏமாந்தாங்க. அந்த திட்டம் ஆமா பெரிய வந்துட்டாரு மினி கிளினிக் போயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நாங்க டவுனுக்கு தாங்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மினி கிளினிக் திட்டத்துல ஃபெயிலியர் ஆனது எடப்பாடியினுடைய கம்பெனி. அப்போ வந்து சட்டப்பேரவையில மினி கிளினிக்கை பத்தி இன்றைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்னுடைய அருமை சகோதரர் மாசு கொஷின் பண்ணாரு. அசம்பிளியில கொஷின் பண்ணும்போது அதிமுக இந்த எடப்பாடி குரூப் பதில் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க மினி கிளினிக் என்பதே தற்காலிகமா தான் ஆரம்பிச்சோம், அது நடத்தல மூடிட்டு தற்காலிகமாக ஆரம்பிச்சோம் பொய்ய சொன்னாங்க. எதுக்கு சொன்னாங்க? நீங்க ஒரு திட்டத்தை கேட்டதுனால நான் இந்த திட்டத்தை பத்தி சொன்னேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்டது அல்ல.
அதனுடைய அறிவிப்பு திட்டங்கள் எல்லாம் ஆய்வு செய்து அனைவரோடும் கலந்து பேசி முடிவெடுக்கின்ற திட்டங்கள். ஆகவே மக்களின் வரவேற்பை அமோகமாக பெறுகிறது. அதைத்தான் நம்ம இங்க சொல்ல முடியும். ஏன்னா நேரடியாக இப்ப காலை உணவுனா தான் குழந்தைக்கு, இப்ப அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பொண்ணு பையன் கல்லூரிக்கு போறான், அவனுக்கு மாசம் ஆயிரம், அரசு கல்லூரி அரசு க ஸ்கூலு. அதை போல பெண்களுக்கு உரிமை தொகை, இதெல்லாம் நினைச்சு பார்த்தா குடும்பத்துக்கான திட்டத்தை ஒழுங்காக செய்வது இன்றைய திராவிட மாடல் அரசு. ஆகவே மக்கள் ஆதரவு இருப்பதை நான் கண் நேரடியாக பார்க்கிறேன், கண்ணுக்கு எதிராக பார்க்கிறேன். அதனாலதான் உங்ககிட்ட மகிழ்ச்சியா பெருமையா சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. எடப்பாடி கூட்டம், இந்த nainar nagendran, இந்த பிஜேபி காவி, அவர்களுடைய பிளானே வேற. பிஜேபியுடைய பிளான் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய செல்வாக்கை எல்லா வகையிலும் ஆய்வு செய்து கணித்து பார்த்துட்டாங்க. டாப்ல இருக்காரு, நம்பர் ஒன்ல இருக்காரு, அவர்கிட்டயே போக முடியாதுங்க, அவர் தான் ஜெயிப்பார். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பிஜேபி என்ன பண்றா பாருங்க, தமிழ்நாட்டு அரசியலில் இரண்டாவது பெரிய கட்சியாக தான் மாற வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் சட்டமன்றத்துள்ள இருபது இருபத்தஞ்சு பேர் நம்ம போய் உட்காந்துக்கணும், அதிமுக மற்றவற்றை சுத்தமா ஒண்ணு இல்லாம ஆக்கணும் என்ற முடிவோடு பிளானோடு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அங்க போய் பேசுறதை விட்டுட்டு தான் கட்சியை காப்பாத்த போயா, இங்க நல்ல ஆட்சியை வந்து ஒன்னும் சொல்ல தெரியாம தப்பு தப்பா உளறிக்கிட்டு இருக்க எடப்பாடிக்கு தான் நான் சொல்றேன், இனிமேலாவது திருந்துங்கள், இல்லை திருத்தப்படுவீர்கள்.
நிறைய விஷயங்களை பார்த்துட்டீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Peralai YouTube ரூட்டஸ் ஒருங்கிணைக்கும் பெரியார் எனும் பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம். திராவிட முன்னேற்றக் கழக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி, ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி, மைனர் யூடியூப் ரூட்டஸ் மில்டன் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். வருகிற ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் வருக.